இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். வணக்கம். இன்னைக்கே நாம மிகுந்த மரியாதைக்குரிய அன்புடன் பிருகு மகரிஷி அவர்கள் சமீபத்துல கொடுத்த ஒரு வாக்க பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது சித்தன் அருள் மூலமா நமக்கு கிடைச்சிருக்கு. உண்மையிலே ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம்.
ஆமா ஆமா, மிக முக்கியமா பாத்தீங்கன்னா அன்புடன் பிருகு மகர்ஷி அவர்கள் இந்த வழிகாட்டுதல் ஒரு சிலருக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே பொதுவானது. அதாவது ஒவ்வொருத்தரும் கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டியதுன்னு ரொம்ப தெளிவா அன்பா சொல்லியிருக்காரு.
அப்படியா? சரி, அப்போ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, மகரிஷியோட இந்த வாக்குகளை நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் சொல்ற அந்த மாயைனா என்ன, அப்புறம் கலி புருஷன் எப்படி நம்மள சிக்க வைக்கிறான், இப்போ நிறைய பேர் ஃபீல் பண்ற மனக்குழப்பத்துக்கும் சந்திரனுக்கும் என்ன சம்பந்தம், இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன வழி, இது எல்லாத்தையும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இந்த மாதிரி ஆழமான ஆன்மீகமான விஷயங்களை நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி பொருத்திக்கிறதுன்னு தெரிஞ்சுக்க நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன் உண்மையிலே.
நிச்சயமா. மகர்ஷியோட வழிகாட்டுதல் பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்கு, அதே சமயம் ரொம்ப பிராக்டிக்கலாவும் இருக்கு. அவர் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் நம்மள நாமளே புரிஞ்சுக்கிறதுக்கு உதவும். சரி, முதல்ல அவர் சொல்ற அந்த மாயையிலிருந்து ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. மகரிஷி அவர்கள் மாயைய ஒரு பூதம் மாதிரி சொல்றாரு. அது ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்றாரு. இது கேட்கும் போதே கொஞ்சம் தீவிரமா இருக்கு. எப்படி விளக்குறாரு இத?
அவர் ரொம்ப சிம்பிளா ஆனா ரொம்ப ஆழமா விளக்குறாரு பாருங்க. நாம பொதுவா மாயைன்னா ஏதோ கண்ணுக்கு தெரியாத சக்தி அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அன்புடன் பிருகு மகரிஷி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மாயைங்கிறது வேற ஒன்றும் இல்ல, அது மண், பொன், பொருள், பெண், அதாவது நிலம், செல்வம், நம்ம உடைமைகள், அப்புறம் சிற்றின்பம், இது மேல நாம வச்சிருக்கிற அந்த பயங்கரமான பற்றுதல், அதுதான் மாயைங்கிறார். இந்த பற்றுதல்ங்கிற பூதத்தை முதல்ல நாம அடையாளம் கண்டு அதை தூக்கி எறியணும். இதுதான் அவரோட முதல் அட்வைஸ். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இதுதான்.
ஓஹோ, அப்போ இது வெளியே இருந்து வர்றதில்ல, நமக்குள்ள இருக்கிற பற்றுதல் தான் மாயை. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆனா கொஞ்சம் கவலைப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, கலியுகத்துல இந்த மாயை பூதம் தானாவே எல்லார் மீதையும் ஏறிக்குமா. ஒருத்தர்கிட்ட எவ்ளோ இறை அருள் இருந்தாலும் சரி, ஏன் சித்தர்களோட அருள் இருந்தாலும் கூட, கலியுகத்தோட இயல்புனால இந்த மாயபூதம் அவங்களை எப்படியாவது கெடுக்கணும், வழியில இருந்து திருப்பணும்னு ட்ரை பண்ணுமா. இதுதான் கலியுகத்தோட தர்மம் இல்லைன்னா விதி அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, சரியா சொன்னீங்க. இது கலியோட ஒரு தன்மை. மேலும் இந்த பற்றுதல் எல்லாம் நம்ம உடம்புல எப்படி இருக்குங்கிறதையும் அவர் ஒரு குறியீடா சொல்றாரு. எப்படின்னா, கண்ணுல பெண் அல்லது சிற்றின்பம் சம்பந்தப்பட்ட மாய, தலையில அதாவது நம்ம சிந்தனையோட இடத்துல பணம்ங்கிற மாய, வயித்துல நம்ம தேவைகளோட மையத்துல நிலம் சொத்துங்கிற மாய, முதுகுல நம்மள தாங்குற பகுதியில திடீர்னு தங்கமழை கொட்டாதான ஒரு ஆசை, ஸ்வர்ண மாய, பேராசைன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் இருக்குங்கிறாரு.
தலையில பணத்தாசை இருந்தா வேற எதையும் சரியா உணர முடியாது, நல்லது எதுவும் ஏறாதுன்னு அவர் சொல்றது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போ இதுல இருந்து விடுபட என்ன தேவை?
அதுக்கு பக்குவம் தேவைன்னு அன்புடன் பிருகு மகரிஷி அவர்கள் திரும்ப திரும்ப சொல்றாரு.
பக்குவம்னா மனமுதிர்ச்சி, எதையும் நிதானமா புரிஞ்சுக்கிற தன்மை. இந்த பக்குவம் இல்லேனா கிரகங்களோட தாக்கம் கூட நம்மள ரொம்ப கடுமையா பாதிக்கும், வாட்டி வதைக்கணும் சொல்றாரு. சில வருத்தங்கள் வந்தா கூட பக்குவம் இல்லாததால அதோட காரணத்தை நம்ம உணர மாட்டோம். உடனே எல்லாத்தையும் மறந்துட்டு திரும்ப அதே தப்ப செய்வோம்னு சொல்றாரு.
சில சமயம் நாம குழந்தைகள மாதிரி குழம்பிக்கிறோம், எதையும் தெளிவா பார்க்க முடியல. அதனால ஆழ்ந்த சிந்தனை தேவைன்னு சொல்றாரு. இந்த நிலையற்ற வாழ்க்கையோட புதிருக்கு விடை உயிர்னு சொல்றது ரொம்ப ஆழமா இருக்கு. உயிர் இருக்கிற வரைக்கும் தான் எல்லாம், அதை உணர்ந்துக்கோங்கங்கிறாரு.
ஆமா. அப்புறம் மனிதனோட மார்க்கம், அதாவது உலக வாழ்க்கை முறை, அப்புறம் பக்தி மார்க்கம், இதுக்கு இடையில இருக்கிற வித்தியாசத்தையும் சொல்றாரு. சில சமயம் இது ரெண்டும் முரண்படும். உலக வாழ்க்கையில மூழ்கி இருக்கும்போது பக்தி மார்க்கம் சரியா வேலை செய்யாதுன்னு சொல்றாரு. இந்த குழப்பங்களுக்கு நடுவுல தான் நாம பதில தேடணும். அந்த தேடல் தான் நம்மள பக்குவப்படுத்துங்கிறாரு.
சரி, இந்த மாயங்கிறது வெறும் நம்மளோட பலவீனமா இல்ல பற்றுதலா மட்டும்தானா? இல்ல இதுக்கு பின்னாடி வேற சக்தி இருக்கா? கலிபுருஷன் பத்தி மகரிஷி சொல்றாரே, அவன் எப்படி இதுல வரான்?
இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அன்புடன் பிருகு மகரிஷி அவர்களோட வாக்குப்படி பார்த்தா இந்த மாயை நம்ம பலவீனம் மட்டும் இல்ல, அதை தூண்டிவிட்டு நம்மள ஆட்டி படைக்கிறதே கலிபுருஷன்தான். அதாவது மனுஷங்களுக்கு இந்த மாயையை கொடுத்துட்டா போதும், அவங்க தானாவே சிக்கிக்குவாங்க. அவங்கள ஈஸியா கண்ட்ரோல் பண்ணலாம். அப்புறம் அவங்கள யாரும் ஜெயிக்க முடியாதுன்னு கலிபுருஷனுக்கு நல்லா தெரியும். இதுதான் கலியுகத்தோட தந்திரங்கிறாரு.
ஓ, கலிபுருஷனுக்கு இந்த சக்தி எப்படி வந்தது?
இந்த சக்திய அவன் ஈசன் கிட்ட தவம் இருந்து அந்த கருணை வடிவான அவர்கிட்ட இருந்தே வரமா வாங்கியிருக்கான். அதுதான் இதுல இருக்கிற ஒரு ஆச்சரியம். கலியுகத்துல இதுதான் தர்மம், இப்படிதான் நடக்கும்னு விதிக்கப்பட்டிருக்கு. அதனால கலியன் தான் இந்த யுகத்தோட ராஜா மாதிரி மாயையை கொண்டு ஆட்சி செய்யறான் அப்படிங்கிறாரு மகரிஷி.
ஆனா நாம பாக்குறோமே, சில பேர் ஆன்மீக வழியில இல்லாட்டா கூட, சித்தர்கள் வழிய பின்பற்றாட்டா கூட உலகத்துல ரொம்ப நல்லா வாழ்ற மாதிரி தெரியுதே. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது நிறைய பேருக்கு வர சந்தேகம்தான். இத பத்தி கேட்டப்போ அன்புடன் பிருகு மகரிஷி அவர்கள் என்ன சொன்னாருன்னா, உங்கள் பின்னால் வராதவர்கள், அதாவது சித்தர்கள் வழிய பின்பற்றாதவங்க எல்லாம் நல்லாதான் இருக்காங்கன்னு நீங்களும் சொல்லலாம். பார்க்கறதுக்கு அப்படித்தான் தெரியும். ஆனா அவங்களுக்கு எதிர்காலத்துல என்ன வரப்போகுதுன்னு யாங்கள் உணர்வோம் அப்படின்னு கொஞ்சம் எச்சரிக்கையாவே சொல்றாரு. அதாவது இப்போ இருக்கிற நிலைமை நிரந்தரம் இல்ல, கர்ம வினையோட பலன் கண்டிப்பா உண்டுன்னு அர்த்தம்.
அப்படியானா சித்தர்கள் வழியில போறவங்களுக்கு இந்த கலிபுருஷனோட மாயிலிருந்து விடுதலை உண்டா?
சித்தர்கள் இந்த மாயைகளை நிச்சயமா உடைப்பாங்க, அதை அடிச்சு நொறுக்குவாங்கன்னு மகரிஷி சொல்றார். ஆனா அந்த ப்ராசஸ், அதாவது மாயையை உடைக்கும்போது ஆரம்பத்துல சில மனக்குழப்பங்கள், போராட்டங்கள் வரலாம்னு சொல்றார். அப்படி குழப்பம் வரும்போது பயந்துராம நிச்சயம் நில்லுங்கள் அழகாகவே அப்படின்னு மன உறுதியோட நிக்க சொல்றாரு. ஏன்னா இந்த குழப்பங்கள் கூட நாம செஞ்ச பாவத்தோட சம்பளமா வருது, அதை எதிர்கொண்டாதான் அதுல இருந்து மீள முடியும்னு சொல்றாரு.
இது கேட்கறதுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. குழப்பம் வந்தாலும் அது ஒரு பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் மாதிரி எடுத்துக்கலாம்.
சரி, இப்ப இந்த குழப்பங்கள் பத்தி பேசும்போது மகரிஷி அவர்கள் இப்ப பரவலா மக்கள்கிட்ட காணப்படுற மனக்குழப்பங்களுக்கும் சந்திரனுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்றாரு. இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே. இதுக்கு முன்னாடி அகத்தியர் பெருமானும் இதே மாதிரி சொன்னதா கேள்வி. இத மகரிஷி எப்படி விளக்குறாரு?
உண்மைதான், இது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. அன்புடன் பிருகு மகர்ஷி அவர்களும் சரி, அவருக்கு முன்னாடி அகத்தியர் பெருமானும் சரி, இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. மகரிஷி அவரோட ஞான திருஷ்டியில பாக்குறத நமக்கு சொல்றாரு. அதாவது சந்திரன் அதோட வழக்கமான சுற்றுவட்ட பாதையிலிருந்து கொஞ்சம் விலகி போகுதாம், கோட்டிலிருந்து நீங்குகின்றது. இது ஒரு சூக்ஷ்மமான நிகழ்வு. இந்த விலகல் காரணமா பூமியில இருக்கிற எல்லாருக்குமே, அவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, ஒரு விதமான மனக்குழப்பங்கள் ஏற்படுதுன்னு சொல்றாரு. இது ஒரு குளோபல் இம்பாக்ட்.
சந்திரனோட பாதை விலகுறதால மனக்குழப்பமா? அது மட்டும் இல்ல, சந்திரனிலிருந்து சிதறின துகள்கள் பத்தியும் சொல்றாரே, இது எப்படி?
ஆமா, இதையும் மகரிஷி விளக்குறாரு. இது நாம வானியல் ரீதியா பாக்குற மாதிரி கோள்கள் மோதுறது இல்ல. இது ஒரு சூக்ஷ்ம தளத்துல நடந்த நிகழ்வா அவர் பாக்குறாரு. ஏதோ ஒரு சூக்ஷ்மமான கோள் சந்திரனை தாக்கியதால அல்லது அது மேல மோதினதால சந்திரனிலிருந்து சில சூக்ஷ்மமான துகள்கள் சிதறி இந்த பிரபஞ்சத்துல பரவி இருக்கு. அந்த துகள்கள் இப்போ மனுஷங்களோட மனசை தாக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
இந்த துகள்களோட தாக்கம் எப்படி இருக்கு?
இப்போ கொஞ்சம் தான் தாக்கிட்டு இருக்குங்கிறாரு. அதுக்கே இவ்வளவு மனக்குழப்பம், கஷ்டம், காரணமில்லாத பயம், பதட்டம் எல்லாம் வருதுன்னா, இன்னும் அதிகமா அந்த துகள்கள் உதிர்ந்துட்டா மனுஷங்க பைத்தியம் மாதிரி ஆயிடுவாங்க, எல்லாருமே மனநிலை பாதிக்கப்பட்டவங்க மாதிரி ஆயிடுவாங்கன்னு எச்சரிக்கிறாரு. இதனால தான் ரொம்ப உண்மையா முழுமையா பக்தி செய்யறவங்களுக்கு கூட சில சமயம் காரணமில்லாத குழப்பம், மன உளைச்சல்லாம் வருது. இது அவங்க பக்தி குறைவால இல்ல, சந்திரனோட இந்த நிலையால வர்ற தாக்கங்கிறாரு.
அப்பப்பா, கேட்கவே கொஞ்சம் கவலையாவும் சீரியஸாவும் இருக்கு. ஆனா பிரச்சனைய சொல்றதோட நிக்காம இதுல இருந்து மீள அன்புடன் பிருகு மகரிஷி அவர்கள் ஏதாவது பிராக்டிக்கல் வழிகளையும் சொல்லியிருக்காரா?
நிச்சயமா வழிகள் இருக்கு. அன்புடன் பிருகு மகரிஷி அவர்கள் ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த பரிகாரங்களை சொல்றார். இந்த சந்திரனால வர்ற குழப்பங்கள் படிப்படியா நீங்கிறதுக்கு 3 முக்கிய வழிகளை சொல்றார். முதலாவது சந்திர வழிபாடு. இதுக்கு ஒரு வெள்ளை துணியை விரிச்சு அது மேல உட்கார்ந்துக்கணும். சந்திரனுக்கு ஏத்த மாதிரி வெள்ளை நிற சாப்பாட்டு பொருட்கள், குறிப்பா பால் மாதிரி பொருளால செஞ்ச இனிப்பு பண்டங்களை நெய்வேத்தியமா வைக்கணும். அப்புறம் சந்திரனோட காயத்ரி மந்திரங்களை ஜெபிக்கணும். எந்த சந்திர காயத்ரி மந்திரமும் பொருந்தும்னு மகரிஷியே சொல்றாரு. உதாரணத்துக்கு ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேமரூபாய தீமஹி தன்னோ சந்திர பிரசோதயாத், இல்லனா ஓம் க்ஷரபுத்ராய வித்மஹே அமிர்தாய தீமஹி தன்னோ சந்திர பிரசோதயாத். இது மாதிரி ஏதாவது ஒன்ன முடிஞ்ச வரைக்கும் குறைஞ்சது 108 தடவை தினமும் இல்ல சந்திரனுக்கு உகந்த நாட்கள்ல ஜெபிச்சா ரொம்ப நல்லது. இது மனச அமைதிப்படுத்தும்.
வெள்ளை துணி, வெள்ளை உணவு, சந்திர மந்திரம் ரொம்ப தெளிவா இருக்கு. சரி, ரெண்டாவது பரிகாரம் என்ன?
ரெண்டாவதா அருகம்புல் சாறு. தினமும் கொஞ்சமா அருகம்புல் சாறு குடிக்கணும். அருகம்புல்ல வந்து கேதுவோட அரசன்னு அன்புடன் பிருகு மகரிஷி அவர்கள் சொல்றாரு.
கேது வந்து ஞானக்காரகன். இப்போ ஜோதிட ரீதியாவும் கேதுவோட தாக்கம் அதிகமா இருக்கிறதால இந்த சாறு குடிக்கிறது தேவையில்லாத குழப்பத்தை நீக்கி ஞானத்தை தரும், தெளிவு கொடுக்குங்கிறாரு. இது உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. அருக்கம்புல் சாறு இது ரொம்ப சுலபமா கிடைச்சாலும் இதுக்கு பின்னாடி இவ்ளோ பெரிய விஷயம் இருக்கா? ஆச்சரியமா தான் இருக்கு. சரி, மூணாவது வழி.
மூணாவதா விநாயகர் வழிபாடு. இதுவும் ஒரு முக்கியமான பரிகாரம். வீட்ல பூஜை அறையில இருக்கிற பிள்ளையார் விக்கிரகத்தோட சேர்த்து தனியா நல்ல மஞ்சளால ஒரு பிள்ளையார பிடிச்சு வைக்கணும்.
அந்த மஞ்சள் பிள்ளையார ஒரு சின்ன வெள்ளை துணியில வச்சு அதுக்கப்புறம் விநாயகர் மந்திரங்கள் இல்லனா விநாயகர் அகவல் மாதிரி துதிகளை சொல்லணும். பூஜை முடிஞ்சதும் அந்த மஞ்சள் பிள்ளையார்ல இருந்து கொஞ்சமா மஞ்சளை எடுத்து அதை ஒரு கிளாஸ் தண்ணியில கலந்து அது கூட கொஞ்சம் துளசி, வில்வ இலைகளையும் சேர்த்து குடிக்கணும். இந்த மூணு பரிகாரத்தையும் நம்பிக்கையோட தொடர்ந்து செஞ்சா சந்திரனால வந்த பிரச்சனைகள் படிப்படியா சரியாகும், மனக்குழப்பம் தீருங்கிறாரு. சந்திர வழிபாடு, அருகம்புல் சாறு, மஞ்சள் பிள்ளையார் வழிபாடு, இந்த மூணுமே குழப்பங்கள்ல இருந்து விடுபடவும் நம்மளோட உள் மன வலிமையை அதிகப்படுத்திக்கவும் உதவுற ரொம்ப தெளிவான பிராக்டிக்கல் வழிகளா தெரியுது. அகத்தியர் பெருமான் முன்னாடி சொன்ன மாதிரி இது நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு தீபத்தை ஏத்துற மாதிரி ஒரு பயணம் இல்லையா? நம்ம இதயத்துக்கு நடுவுல இருக்கிற அந்த சுடரை எரிய வச்சா துன்பம் வராது, நோய் வராதுன்னு குருநாதர்கள் சொன்னது ஞாபகத்துக்கு வருது.
ஆமா, சரியா சொன்னீங்க. அந்த அகவிளக்கை ஏத்துறதுக்கு சித்தர்கள் நமக்கு துணையா நிப்பாங்க. ஆனா கலிபுருஷன் கொண்டு வர்ற மாயைகளை அதை தடுக்க பாக்கும். அந்த மாயத்திரைய விளக்குறது தான் சித்தர்களோட வேலைன்னு அன்புடன் பிருகு மகரிஷி அவர்கள் சொல்றாரு. இந்த பரிகாரங்கள் அந்த அகவிளக்கின் சுடர தூண்டிவிட உதவும்.
வழிபாட்டு முறைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளோட மனப்பான்மை எவ்வளவு முக்கியம்னு அன்புடன் பிருகு மகரிஷி அவர்கள் சொல்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் மாறணும் மாறணும்னு புலம்பிட்டே இருக்கிறத விட நான் மாறிட்டேன் அன்னு உறுதியா நம்பி சொல்லுங்க, நிச்சயம் எல்லாம் நல்லபடியா மாறுங்கிறாரு. இது வெறும் வார்த்தை இல்ல, இது ஒரு பவர்ஃபுல் மைண்ட் செட் ஷிஃப்ட்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். அது கூடவே நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கேங்கிற மனநிலைய வளர்த்துக்க சொல்றாரு. வாழ்க்கையில எது நடந்தாலும் அதுல ஒரு காரணம் இருக்கு, ஒரு நல்லது இருக்குன்னு ஏத்துக்கிற பக்குவம் வேணும். இறைவன் நமக்கு என்ன கொடுத்திருக்கானோ அதை வச்சு நிறைவா வாழ்ந்து வருவோம்னு நினைச்சு நிச்சயம் நமக்கு வெற்றி உண்டு அன்னு உறுதியா நம்பி செயல்பட்டாலே அதுவே பெரிய புண்ணியத்தை சேர்க்குங்கிறாரு. அந்த பாசிட்டிவ் எண்ணமே ஒரு கவசம் மாதிரி நம்மளை காக்கும்.
குறிப்பா சித்தர்கள் வழியில போறவங்களுக்கு அவர் ஒரு முக்கியமான கொஞ்சம் ஆழமான அறிவுரையும் சொல்றாரு.
சில நேரம் கஷ்டம் வரும்போது ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு தோணும். ஆனா மகரிஷி என்ன சொல்றாருன்னா, எதிர்காலத்துல திரும்ப பிறந்து கஷ்டப்படாம இருக்க நம்மளோட பழைய ஜென்ம கர்ம வினைகளை, சாபங்களை இந்த ஜென்மத்திலேயே அனுபவித்தே தீர்க்க வேண்டும்ங்கிறார். அப்படி அனுபவிக்கும் போதுதான் அது முழுசா தீரும்.
இது கேட்கறது கொஞ்சம் கஷ்டமா தோணலாம். ஆனா இது ஒரு வகையில கருணை தான். ஏன்னா இந்த அனுபவ பயணத்துல நாம தனியா இல்ல. சித்தர்களோட துணை நமக்கு தெரியாமலேயே இருந்து அந்த கஷ்டங்களை கடக்க உதவுங்கிறாரு. இல்லைனா இந்த கலியுகத்துல கர்மாவை தீக்கிறதுக்கு எவ்ளோ கஷ்டப்படணும்னு சொல்லவே முடியாது. சித்தர்களோட அருளால சில மனக்குழப்பங்களோட சின்ன துன்பங்களோடய அந்த கர்மா கழிஞ்சு போயிடும்.
இது ஒரு பெரிய ஆறுதல். சரி, இப்போ செல்வம் பணம் பத்தி பேசும்போது லக்ஷ்மி தேவினோட அருள் பத்தி குறிப்பிடும்போது ஒரு நடைமுறை உண்மையையும் எச்சரிக்கையையும் அன்புடன் பிருகு மகரிஷி அவர்கள் சொல்றாரு. செல்வம், அதாவது பணம், அது நிரந்தரம் இல்ல, அது வரும் போகுங்கிறாரு. அப்படி வர்ற பணத்தை தேவைக்கு அதிகமா சேர்த்து வச்சுட்டே இருந்தா, பேராசையோட பதுக்கினா, அது கடைசியில ஏதோ ஒரு ரூபத்துல குறிப்பா பெரிய ஆஸ்பத்திரி செலவுக்கு வழிவகுத்துடும் எச்சரிக்கிறாரு. இது கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஆமா, இது நிறைய பேர் அனுபவத்துல பார்த்த உண்மை. அதனால பணம் நேர்மையான வழியில வரும்போது அதை தர்மமான வழியில நம்ம நியாயமான தேவைகளுக்கு பயன்படுத்திக்கணும். அது கூடவே நம்மால முடிஞ்சா தான தர்மங்களை செஞ்சு புண்ணியத்தை சேர்த்து வச்சுக்கணுங்கிறாரு. அப்படி செஞ்சா பாவம் நம்மள அண்டாது, புண்ணியம் சேரும், தனலட்சுமி தேவியோட அருளும் தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும். இது ஒரு நல்ல சைக்கிள் மாதிரி. புண்ணியம் செல்வத்தை கொண்டு வரும், அந்த செல்வத்தை வச்சு இன்னும் புண்ணியம் செய்யலாம்.
சரி, இதுவரைக்கும் பேசினதை வச்சு பார்த்தா அன்புடன் பிருகு மகரிஷி அவர்களோட இந்த வழிகாட்டுதலோட சாராம்சத்தை இப்படி தொகுக்கலான்னு நினைக்கிறேன். முதலாவதா மாயைனா என்னன்னு சரியா புரிஞ்சுக்கிறது. அது மண், பொன், பொருள், பெண் மேல இருக்கிற நம்மளோட உள்ள மனப்பற்றுதல் தான். அதை தெளிஞ்சுக்கிட்டு அதுலேந்து விடுபட ட்ரை பண்றது. இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.
ரெண்டாவதா கலிபுருஷனோட தந்திரத்தை உணர்ந்துக்கிறது. அவன் எப்படி இந்த மாயையை யூஸ் பண்ணி மனுஷங்களை கண்ட்ரோல் பண்றான்னு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப கவனமா இருக்கிறது. நாம ஏமாந்துடக்கூடாது.
மூணாவதா சந்திரனோட இப்போதைய நிலையால வர்ற உலகளாவிய மனக்குழப்பங்களுக்கான காரணத்தை புரிஞ்சுகிட்டு அதுக்கான குறிப்பிட்ட எளிய பரிகாரங்களை நம்பிக்கையோட செய்யறது. அதாவது வெள்ளத்துணியில உட்கார்ந்து சந்திர மந்திரம் சொல்றது, தினமும் அருகம்புல் சாறு குடிக்கிறது, அப்புறம் குறிப்பிட்ட முறையில மஞ்சளால பிள்ளையார் பிடிச்சு வச்சு விநாயகரை வழிபட்டு அந்த தண்ணிய குடிக்கிறது.
நாலாவதா ரொம்ப முக்கியமா சரியான மனப்பான்மையை வளர்த்துக்கிறது. பிரச்சனைகளை பார்த்து பயந்து போகாம நான் மாறிட்டேன்னு பாசிட்டிவா நம்புறது. நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கேன்னு ஏத்துக்கிற பக்குவத்தை வளர்க்கறது. கர்மாவை அனுபவிச்சு தீக்கிறதுல ஒரு நோக்கம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது. அப்புறம் வர செல்வத்தை பற்றில்லாம பேராசை இல்லாம தர்ம வழியில பயன்படுத்துறது.
இந்த நாலு முக்கியமான கருத்துக்களும் உங்க அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி பொருந்துது? இதுல எதை நீங்க உடனே செய்ய ஆரம்பிக்கலான்னு நீங்க யோசிச்சு பாருங்க.
அன்புடன் பிருகு மகரிஷி அவர்கள் கடைசியா வலியுறுத்துற ஒரு மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டத்துல, அதாவது இந்த கலியுகத்துல புண்ணியத்தை சேர்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறது தான். நாம ஒவ்வொருத்தரும் எதுக்காக இந்த பொறுவையை எடுத்தோன்னு ஆழமா சிந்திச்சு பார்க்க சொல்றாரு. ஏன், எதற்கு, எதை, எவற்றிற்காக வந்தீர்கள்ன்ற கேள்வியா நமக்கு நாமே கேட்டுக்க சொல்றாரு.
இந்த பிறவியோட நோக்கத்தை, நாம இங்க வந்த காரணத்தை தெளிவா புரிஞ்சுகிட்டா வாழ்க்கையில வர்ற தேவையில்லாத தயக்கங்கள், சந்தேகங்கள், குழப்பங்கள் எல்லாம் தானாவே நீங்கிடுங்கிறாரு. இது ஒரு ஆழமான சுயபரிசோதனைக்கான அழைப்பு மாதிரி இருக்கு.
ஆமா, அந்த தெளிவு வந்துட்டா பாதை காணா தெரியும்.
இது உண்மையிலே நாம எல்லாரும் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். சரி, இந்த உரையாடலோட நிறைவா உங்களுக்காக ஒரு சிந்தனை. அன்புடன் பிருகு மகரிஷி அவர்கள் நம்ம உடம்புக்குள்ளேயே கூட்டல், கழித்தல், பெருக்கல் மாதிரி கணக்குகள் இருக்குன்னு சொன்னார் இல்லையா? இந்த வெளி உலக குழப்பங்களுக்கு நடுவுல, சந்திரனோட தாக்கங்களுக்கு இடையில நமக்குள்ள ஒரு தெளிவு அடைய, அந்த உள் ஒளிய பார்க்க நாம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ள என்ன மாதிரி அகக்கணக்குகளை செய்ய வேண்டியிருக்கலாம். எதை கூட்டினா ஞானம் பெருகும், எதை கழிச்சா மாயை போகும், எதை பெருக்கினா புண்ணியம் சேரும்? சிந்திச்சு பாருங்க. எம்முடைய ஆசிகள், ஆசிகள் குழந்தைகளே.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.